வணக்கம் எமது தாய்கபால் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களில் குவைத்திலிருந்து கிடைக்கப்பட்ட செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். நேற்றைய செய்திகளுக்கு நிறைய நண்பர்கள் கமெண்ட் செய்திருக்கின்றீர்கள். உங்களுடைய கருத்துக்களை ஒவ்வொன்றாக பகிர்ந்த வண்ணம் இருக்கின்றீர்கள். எமது செய்திகளை வேறு வலைத்தளங்களில் பகிர்வு செய்யும் ஊடக உறவுகளுக்கும் எமது நன்றிகளும் பாராட்டுக்களும். எமது செய்திகளை பார்வையிடுவதற்கு முன்பு எமது செய்திக்கு லைக் ஒன்று கொடுத்துவிட்டு செய்தியின் இறுதியில் எமது செய்தி சேவை தொடர்பான உங்கள் கருத்துக்களையும் கொமெண்டில் பதிவிட மறந்து விடாதீர்கள். குவைத்தில் இது தொடர்கதை. இந்த பிரச்சினைக்கு என்னதான் முடிவோ? அதிகாரிகள் இனியாவது இதை தடுக்க நடவடிக்கை எடுப்பார்களா? குவைத்தில் வீட்டு வேலைக்காக அழைத்து வருகின்ற பலரையும் எல்லை தாண்டி சவுதி அரேபியா உட்பட வளைகுடா நாடுகளுக்கு சட்டவிரோதமாக அழைத்து சென்று வருடக்கணக்கில் அங்கேயே வைத்து ஸ்பான்சர் வேலை வாங்குகின்றனர். குவைத் விசாவில் அழைத்து வந்து சவுதி அரேபியா உட்பட வளைகுடா நாடுகளில் இருக்கும் உறவுகள் வீட்டு வேலைக்காக அனுப்பி வைக்கப்படுகின்றனர். இப்படிப்பட்ட பிரச்சனையை சந்திக்கின்ற நூற்றுக்கணக்கான இந்தியர்கள் உட்பட பல்வேறுபட்ட நாடுகளைச் சேர்ந்த வீட்டுத் தொழிலாளர்கள் வளைகுடா நாடுகளில் சிக்கி தவிக்கின்றனர். முக்கியமாக கடுமையான துன்புறுத்தல் செய்தாலும் வெளியே வந்து இந்திய தூதரகமோ இலங்கை தூதரகம் உட்பட்ட இடங்களில் புகார் செய்யலாம் என்று பார்த்தால் அந்த நாட்டின் விசாவும் இல்லை, கையில் பாஸ்போர்ட்டும் இல்லை. இப்படி பாதிக்கப்பட்ட பலரது புகார்கள் இருக்கின்றது. இப்படி எல்லை தாண்டி சட்ட விரோதமாக அழைத்து சென்று வேலை வாங்குவது அல்லது குவைத் குடிமக்கள் தங்களுடைய விடுமுறையை கழிக்க உறவுகள் வீட்டுக்கு செல்லும் போது குவைத் விசாவில் வந்த தங்களுடைய தொழிலாளர்களை வேலை வாங்க அழைத்துச் சென்றாலும் குவைத் குடிமக்கள் தங்களுடைய அழைத்து சென்ற இப்படிப்பட்ட வீட்டுத் தொழிலாளர்களும் குறிப்பிட்ட தேவைகளுக்காக அழைத்து சென்று குவைத் திரும்பி வருகின்ற குடிமக்களுடன் வீட்டுத் தொழிலாளர்களும் திரும்ப பத்திரமாக வருகின்றார்களா என்ற கேள்விகள் இருக்கின்றது என்பதை உறுதி செய்ய குவைத் அரசு, இந்திய தூதரகம், பிற நாடுகளின் தூதரகங்கள், இலங்கை தூதரகங்கள் இணைந்து ஒரு அமைப்பை உருவாக்கி தொழிலாளர் விசேட பாதுகாப்பாக இருக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். இப்படி அழைத்து சென்று கொலை செய்து புதைத்தால் கூட எந்த ஒரு ஆதாரமும் தெரியாது, குவைத்தில் இருக்காது. இது பிரச்சனையில் கடைசியாக பலியான இந்திய இளைஞர் பற்றிய தகவலையும் காணாமல் போயிருக்கின்றார் என்று பதிவு செய்ய வேண்டிய நிலையில் நாம் இருக்கின்றோம். இது ஒரு தாயின் பதிவு. இவன் மகன் கோகில். இவன் இப்போது வயது இருபத்தி மூன்று, பிளஸ் டூ முடித்து இருக்கின்றான். நான் என்னுடைய மகன் ஊரில் நண்பர்களுடன் வெட்டியாக ஊர் சுற்றுவதனால் வழிதவறி போய்விடுவான்ற எண்ணில் நாம் பயந்து அவனை குவைத்துக்கு அழைத்து வர நினைத்தேன். என் சக ஊழியர்கள் ஒருவரிடம் விசா கிடைக்குமா என்று கேட்டேன். அவர் ஓட்டுநர் விசா என்று இருப்பதாக கூறி அதை ரெடி செய்து கொடுத்தார்.
வேலை சவுதி அரேபியா எல்லையான அப்தலி என்ற இடத்தில் என்று கூறினார். நவம்பர் பதினேழாம் திகதி குவைத்தை வந்தடைந்தார். நவம்பர் பதினெட்டாம் திகதி காலையில் அவரது அரபி அவனை விமான நிலையத்திலிருந்து யகாரா என்ற இடத்துக்கு அழைத்து சென்றார். ஓட்டுநர் விசாவில் வந்த தன்னுடைய மகனை கட்டிட வேலை செய்ய வைத்தனர். இது தொடர்பான விசா எடுத்த நபரிடம் கேட்டபோது ஓட்டுநர் உரிமம் எடுத்த பிறகுதான் அந்த வேலைக்கு அழைத்துச் செல்ல முடியும் என்று கூறியிருக்கின்றார். ஒரு மாதம் முடிந்த நிலையில் சம்பளம் கேட்டபோது இரண்டு மாதம் கடந்துதான் சம்பளம் வழங்கப்படும் என்றும் கூறியிருக்கின்றார். டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி அம்மாவை அழைத்த அவன், என்னால் இந்த வேலை செய்ய முடியாது, முந்தைய நாள் இரவு பத்து மணி வரை கான்கிரீட்டிலிருந்து மீண்டும் காலையிலிருந்து வேலைக்கு போகச் சொன்னால் கஷ்டமாக இருக்கின்றது, இதை செய்ய முடியாது என்றார். இதையடுத்து அவனை அழைத்து வந்த பாபுராஜ் நிசாரிடம் போகச் சொன்னேன். விசா எடுக்கச் சொன்னவர் பாபுராஜின் கைபேசி எண்ணை எனக்கு கொடுக்கின்றார். நான் அவரை அழைத்து என்னிடம் மிகவும் மோசமாக பேசியிருந்தார். இதையடுத்து இருபத்தி ஐந்தாம் தேதி அவருடைய அரபு அவனிடம் வேலைக்கு செல்ல வேண்டாம், உன்னுடைய பொருட்களை எல்லாம் பையில் எடுத்து வைத்து காத்திரு என்று சொன்னார். உன்னை அழைத்து வந்த வேலைக்கு, அதாவது ஓட்டுநர் வேலை என்று கூறி சவுதி அரேபியாவுக்கு அழைத்துச் செல்வதாக கூறினார். எல்லை தாண்டி அங்கே போனதும் தெரியும் ஓட்டுநர் வேலைக்காக அழைக்கவில்லை என்றும் அந்த அரபிக்கு அங்கு நாலு பண்ணைகள் இருக்கின்றது, ஒட்டகங்கள், காய்கறி தோட்டங்கள் பலவற்றை வைத்திருக்கின்றார்கள். வீட்டுக்கு போகணும் என்று சொன்னபோது அடித்து உதைத்து காரில் போட்டு அடையாளம் தெரியாதே எங்கே கொண்டு சென்று விட்டனார். யாராவது எனக்கு உதவ முடிந்தால் தயவு செய்து அவரை வீட்டுக்கு அழைத்து வந்து உதவி புரியுமாறு கேட்டு நிற்கின்றார். இதில் பாதிக்கப்பட்டவர் கேரள மாநிலத்தைச் சேர்ந்தவர் என்பதும் குறிப்பிடத்தக்க விடயம். குவைத்திருக்கும் இந்திய தூதரகம், சமூக நல அமைப்புகள் இதில் விசேட கவனம் செலுத்த வேண்டாம். இதில் துயரமான செய்தி என்னவென்றால், அரபு நாடுகளில் முதலில் பிடுங்கப்படுவது பாஸ்போர்ட் தான். பிறகு அடியுதைப்பட்டு கையில் பணம் பாஸ்போர்ட் இல்லாமல் தூதரகம் சென்றால், குறிப்பாக இலங்கையோ அல்லது இந்திய தூதரகமோ சென்றால் அவர்கள் கேட்பது பாஸ்போர்ட் இருந்தால் உள்ளே வா, இல்லை என்றால் வெளியே போன்றோ. ஆகவே சரியான தீர்வுதான் என்ன? நமது நாட்டில், குறிப்பாக இலங்கையில், இலங்கை தேசத்தில் ஆட்சி மாற்றங்கள் செய்யப்பட்டிருக்கின்றது. ஆனால் தூதரகத்தில் பணியாற்றுபவர்கள் அவர்களுடைய சேவை தரம் என்பது நல்லபடியாக இல்லை. இதுபோன்று அண்மையில் கூட இலங்கையைச் சேர்ந்த ஒருவர் குவைத் நாட்டுக்கு வீட்டு சமையல் வேலை என்று வந்திருக்கின்றார். குறிப்பாக அவருடைய தாயார் சவுதி அரேபியாவில் பணியாற்றி கொண்டிருக்கின்றார். தன்னுடைய மகன் இதுபோன்று தெரிவதனால் இலங்கையிலிருந்து விசா ரெடி பண்ணி குவைத்திற்கு வருகின்றார். குவைத்திற்கு வந்த இடத்தில் அவருக்கு கொடுக்கப்பட்ட வேலை வீட்டில் சமையல் வேலை. சரியாக ஒரு மாதம் வேலை செய்கின்றார். வேலை பிடிக்கவில்லை என்று சொன்னபடியினால் அவருடைய ஏஜென்சியிடம் செல்கின்றார். ஏஜென்சிக்காரர் திருப்பியும் அந்த முதலாளி வீட்டில் கொண்டு வந்து விடுகின்றனர். இதனால் மனமுடைந்து போன அந்த இளைஞன் தவறான முடிவெடுத்து உயிரிழந்திருக்கின்றார். இது இலங்கையைச் சேர்ந்த இளைஞன் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
அவருடைய தாயார் சவுதி அரேபியாவில் பணியாற்றி கொண்டிருக்கின்றார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதில் ஏஜென்சிமாரின் தொல்லைதான் அதிகம். குவைத்தில் பயங்கரமான குற்றவாளியை கண்டுபிடிக்க உதவும்படி பொதுமக்களுக்கு வேண்டுகோள். குவைத்தில் பயங்கரமான குற்றவாளி தலைமறைவு என்ற நபரும் தலால் ஹமீத் அல் ஹம்சாரி பற்றிய தகவல் தெரிந்தவர்கள் உள்துறை அமைச்சை தொடர்பு கொண்டு மக்கள் தொடர்பு துறையை கேட்டு நிற்கின்றனர். கையில் ஆயுதம் ஏந்தி சுற்றித் திரியும் இவருடன் எந்த சூழ்நிலையும் நெருங்கி பழகக்கூடாது என்றார். குடிமக்கள், குடியிருப்பாளர்கள், வெளிநாட்டவர்கள் மிக எச்சரிக்கையுடன் இருக்குமாறும் கேட்டு நிற்கப்படுகின்றீர்கள். பல வழக்குகள் குற்றவாளி நபரை பற்றி ஏதாவது தகவல் தெரிந்தால் நூற்றி பன்னிரண்டு என்ற எண்ணில் உள்துறை அமைச்சுக்கு நீங்கள் தகவல் கொடுக்கலாம். குவைத்தில் ஓட்டுநர்கள் இனி முதல் அட்டை வடிவிலான ஓட்டுநர் உரிமங்கள் கைவசம் வைத்திருக்க தேவையில்லை. குவைத்தில் வெளிநாட்டவர்கள் செஹால் ஆப்ஸி my identity ஆப்ஸின் மூலம் உங்கள் டிஜிட்டல் ஓட்டுநர் உரிமம் இனி அனைத்தும் அரசு மற்றும் அரசு சார்ந்த சேவைகள் பெறுகின்ற இடங்களில் பரிவர்த்தனைகளின் போது அதிகாரப்பூர்வ ஆவணமாக ஏற்றுக்கொள்ளப்படும். இதை நாட்டின் உள்துறை அமைச்சு தெளிவூட்டலை வழங்கியிருக்கிறார். குவைத்தில் பயோமெட்ரிக் தரவுகள் கட்டாயம் என்பதை நீங்கள் அறிவீர்கள். பயோமெட்ரிக் தரவுகள் முடிக்காதவர்கள் பல்வேறு பிரச்சனைகளை சந்திக்க இருக்கின்றீர்கள். ஆகவே பயோமெட்ரிக் தரவுகள் பற்றிய தரவுகள் நாங்கள் பதிவேற்றம் செய்திருந்தோம். குறிப்பாக டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதிக்குள் நீங்கள் கையடையாளங்கள் கையடையாளங்கள் முடித்திருக்க வேண்டும். இல்லை என்றால் பல்வேறு சேவைகள் உங்களுக்கு இடைநிறுத்தப்படும் என்பதை அறிய தருகின்றோம். தொடர்ந்து ஒரு வேலைவாய்ப்பு செய்தி ஒன்றோ மற்றும் மற்றும் இன்னும் இரண்டு வீடியோக்கள் இருக்கின்றது. அதையும் முழுமையாக பாருங்கள். பார்த்தபின் கொமெண்டில் செய்தியை பார்த்த முடிவில் உங்களுடைய கருத்துக்களை கொமெண்டில் பதிவிட மறந்து விடாதீர்கள். வளைகுடா நாடுகளில் பணியாற்றி கொண்டிருக்கும் எமது தாயகவாழ் உறவுகளுக்கு இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துச் செய்தியை JAFFNA Tamil TV தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம்.
நண்பா வணக்கம். வேலை வாய்ப்பு செய்தி. ஜாக்கூரில் கைமாவை கிளீன் பண்ணிக்கிட்டு கைமா பார்த்துக்கிறதுக்கு ஒரு பாய்ஸ் கேட்குறாங்க. சம்பளம் இரநூத்தி பத்து தினார் கொடுப்பாங்க. வந்து ரூமும் சாப்பாடு கொடுத்துருவாங்க. சொந்த காதி மக்காமாக இருந்தாலும் சரி, சொந்த சூனாக்கமாக இருந்தாலும் சரி, வேலை கொடுத்துருவாங்க. ரிகாப்பில் ஒரு கொய்த்தி வீட்டுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு லேடிஸ் கேட்குறாங்க. பார்ட் டைமாக வந்து போயிட்டு போயிட்டு வரா மாரி. சம்பளம் நூற்றம்பது தினார் கொடுத்துருவாங்க. அப்துல்லாம்பாரக்கில் ஒரு கொய்த்தி வீட்டுக்கு க்ளீன் பண்ணிக்கிட்டு குழந்தைய பார்க்குறதுக்கு ஒரு லேடி லேடிஸ் கேட்குறாங்க. சம்பளம் அவங்களுக்கு நூற்றி எண்பது தினாரு. ஃபாதுலா கமதில் வந்து ஒரு கொய்த்தி வீட்டுக்கு ரெண்டு மாதத்துக்கு மோக்கத்துக்கு டிரைவர் கேட்குறாங்க. சம்பளம் நூற்றி தொண்ணூறு தினார் கொடுத்துருவாங்க. வந்து ரூமு சாப்பாடு கொடுத்துருவாங்க. ஜஹராவில் ஒரு கொய்த்தி வீட்டுக்கு சமைச்சிக்கிட்டு இருக்கிறதுக்கு ஒரு லேடிஸ் கேட்குறாங்க. சம்பளம் இரநூறு தினார் கொடுத்துருவாங்க. என்னோட நம்பரை கான்டாக்ட் பண்ணால் அவங்க நம்பரை கொடுத்துருவேன். உங்களுக்கு எந்த ஒரு உதவியாக இருந்தாலும், எந்த ஒரு சந்தேகமாக இருந்தாலும், நீங்கள் நாட்டுக்கு போகிற பிரச்சனையாக இருக்கட்டும், பொய் சட்டத்துக்கு உள்பட்டு கண்டிப்பாக எல்லா உதவியும் பண்ண முடியும். நன்றி.
වරහමතුல்லாහි වබරකාතුහු. ආයුබෝවන් වණක්කම් අன்பானவர்களே, என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த வரைக்கும் நம்மளோட வீஞ்ச் வண்டி ஸ்ரீலங்கா ஐயா, අපේ ලංකාව අයියා තමයි ඉන්නේ. ඔයාලට මේ කුවයිට් එකේ ඕන තැනකට වාහනයක් කැඩිලා මොන හරි දෙයක් ඩවුන් එකක් වුණා, ගෙනියන්න ඕන තැනකින් තැනක් අනිවාර්යයෙන්ම මෙයාට කෝල් එකක් දෙන්න. අයියා අනිත් අයට වඩා අඩුවෙන් ඔයාලට මේ වැඩේ කරලා දෙනවා. හරිද? දෙනොත් මමත් මේ මමත් දැන් මගේ යාළුවේ වාහනේ කැඩිලා ඊට පස්සේ ඒක පටවනවා. මේක තමයි නම්බරේ හැටහයයි හැටපහයි අනූවයි බිංදුවයි නවයයි. හරිද? මේක තමයි වාහනේ මේ ඉන්න අයියා. ඔයාලට ඕන වෙලාවකට ඔයාලා කතා කරන්න. உங்களுக்கு நண்பர்களே வண்டியில் உடஞ்சிச்சுன்னா வீஞ்சொன்னு தேவைன்னா உங்களுக்கு இருபத்தி நாலு மணி தேவை சேவை இருக்கு. இந்த வரைக்கும் நம்பர் உங்களுக்கு வேண்டிய டைமுக்கு சரியாக நம்ம ஸ்ரீலங்கா ஐயா தான் உங்களுக்கு கதைச்சி உங்களோட வண்டியை எங்கே வேணாலும் கொண்டு இழு கொண்டு போகிறதுக்கு இடம் மாற்றுறதுக்கு செஞ்சு கொள்ளலாம். மற்றது விலையும் சாதாரணமாக மற்ற வண்டி பத்து கேட்டால் அவருக்கு நம்ம எட்டை பேசி கொண்டு போகக்கூடிய மாதிரி தான் இருக்கும். இப்போ நம்மளோட கூட்டாளியோட வண்டி ஏற்றுப்படுது. இதான் நம்மளோட ஐயா, பார்த்துக்கொள்ளுங்க. මෙයා තමයි අයියා. හරිද? ඔයාලා කතා කරලා වාහනේ ඕන තැනකට ගෙනියන්න පුළුවන්. ආයි මතක් කරනම් අරුවත්ආරු අරුවත්තංජි தொண்ணூறு ஒம்பது හැටහය හැටපහයි අනූවයි බිංදුවයි නවය. වරහමතුල්ලාහි වබරකාතුහු. අයිබෝන් වණක්කම්. இந்த பாருங்க, கொரிய வாகாவில் இருந்து ஹாஸ்பிட்டல் ஜஹரா சிக்னலுக்கு வார துண்டில் அந்த அடுத்த புதுசு கெட்டவனை கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்காங்க. சரியா? இவன் மோசமானவன், இவனுக்கு நல்லது கெட்டது தெரியாது, எல்லாருக்கும் அடிப்பான். சரியா? எவன் எவன் தவறு செய்கிறானோ அவ்வளோ பேருக்கும் அடிப்பான் டிஜிட்டல். அதனால் இவனை இப்போ நிப்பாட்டிருக்கி. கூடிய சீக்கிரம் இவனை ஓப்பன் பண்ணுவாங்க. எங்கேன்னு விலங்கு தானே, ஜஹரா ஹாஸ்பிட்டல் முன்னுக்குள்ளே சிக்னலில் கொரியாத்துலேருந்து வார பக்கம் பாருங்கள், போத்தி வச்சிருக்கி. மகா கெட்டவன், எஸ்கியூஸே இல்லை இவன்ட்ட. சரியா? அடிப்பான், அடி சும்மா ஐம்பதாயிரம் பறக்கும் மண்டையில்.